மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா புஷாரு புஷ்டாரும் மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கல கல பழபழ பழபழ மழ பழ மழ வளன ಬರ್ರಾರ ಸರ್ಸಾ ಬರ್ರ ಬರ್ರಾರು ಬರ್ರಾರು ಮಿಸ್ಟರ್ ತೆನಾಲಿ ರಾಮ ಹುಷಾರು ಹುಷಾರು ಮಿಸ್ಟ ತೆನಾಲಿ அறுபதுக்கும் புது புதுக்கும் ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஓடுறது பேசுறது இவர்

என்னடா இது காலையிலேருந்து நான் பாட்டுக்கு விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன் ஒரு ஆள் கூட வரக்கணும் இப்போ என்ன பண்ணலான்ற பேசாமல் நான் உனக்கு கேர் கட் பண்ணுறேன் நீ எனக்கு கேர் கட் பண்ண நீ எனக்கு பண்ணிவிடுவேன் ஓகே நான் உனக்கு எப்படி பண்றது நான் வணக்கண்ணா ஆ உட்காரு வா உட்காருங்க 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 சாப்பாடு உட்காரு கட்டிங்கா சேவிங்கா சேவிங் ஆ சாதாவா ஸ்பெஷலாக அதான் மசாலா தோசை ஆர்டர் எடுக்கிற மாதிரி கேட்குறேன் இல்லப்பா சாதா ஷேவிங்கும் இருக்கு ஸ்பெஷல் ஷேவிங்கும் இருக்கு வேணுமா வேணாமான்னு கேக்குறேன் அதுதான் சாதா ஷேவிங் சாதா ஷேவிங்னா இந்த துணிக்கு போடுற பவுடர் இருக்குது பத்தியா அந்த நுரைய வாரி மூஞ்சில தடவி ஷேவ் பண்ணா அது சாதா ஷேவிங் ஷேவிங் க்ரீமை தடவி ஒழுங்கா ஷேவ் பண்ணா அது ஸ்பெஷல் ஷேவிங் அப்ப ஸ்பெஷல் இப்படியா ஸ்பெஷல் போடுற கிரீம் போடு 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 அப்படிதான்

ஏன் சார் இப்பதான் கருமா மூச்சு எல்லாம் அடிச்சு வாரி போட்டு வரேன் இன்னும் தலைய தொங்க போட்டா இப்படி நிமிர்ந்து பாருங்க போயிருக்கேன் என்ன என்னடா பண்ண நான் ஒண்ணுமே பண்ணலடா ஃபேஷியல் பண்ணலன்னு இந்த ஸ்ப்ரே அடிச்ச அவ்வளவுதான் தெருக்க ஸ்ப்ரே அட பாவி அது கற்பாம்பூச்சி சாவு அடிக்குற மர்ந்தாச்சடா அதால ஒரு கொசுவையே காலி பண்ணிட்டேடா பாவி இப்ப என்ன பண்றது ஐயோ தெரியாம பண்றடா போலீஸ் வந்தா இட் போய் தொட்டில போட்டு லாடம் கட்டுவாங்களே இப்ப என்னடா பண்றது பாவம் ஃபர்ஸ்ட் நைட் நெஞ்சி உள்ள வந்தா அவனுக்கு லாஸ்ட் நைட் ஆக்கி விட்டுட்டியடா இப்ப அது ரொம்ப முக்கியமா நாம தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறீங்க அட பாவி நாங்களே ஒரு இத்து போன கடையை வச்சு பொழைச்சுக்கிட்டு இருக்கோம் இங்க வந்து செத்து போயிட்டே ஐயா செத்ததும் செத்த பங்காளிய கொலகாரன் ஆக்கி செத்துட்டியே போய் ஊர் பூர சொல்லிட்டு ஓகே வர பங்காளி பாடியில இருந்து பேட்ஸ் மேல் வர ஆரம்பிச்சிச்சு நான் வேணா ஊரை ஊத்தி கொளுத்தி தலையாண்ட வைக்கட்டுமா ஏன் பெட்ரோல் ஊத்தி தீய வச்சு கொளுத்தா சரி நீயே போட்டு கொடுத்துருவ போல இருக்க இங்க டெட் பாடி இருக்குன்னு சரி அதெல்லாம் விடு இப்ப எப்படி சால்வ் பண்றது இந்த பிரச்சனைய இரு யோசிக்கிறேன்

சார் இந்த முடிச்ச பிரச்சனையை இதோட முடிச்சிங்க சார் தேவை ஏன் பேசணும் சார் எனக்கு ஒரு சின்ன டவுட் ஒருவேளை பங்காளி கொலை பண்ணிட்டான்னு எத்தனை வருஷம் சார் தண்டனை கிடைக்கும் யோ வந்ததுல இருந்த கொலைய பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே எனக்கு எப்பயா ட்ரிம் பண்ண போறீங்க சார் நாளைக்கு அர்ஜென்ட்டா இவருக்கு கர்மாதி என்னது கர்மாதியா

என்னடா வளர்ற இல்ல நல்ல குடும்பம்னு சொன்னேன் நாம டீ குடிக்கலாம் ரைட்டு இவன் என்ன பண்றதே அதோ பக்கத்துலயே வெத்தல கடை இருக்கு இவனை உட்கார வச்சு ஒரு டம் வாங்கி வாயில கொடுத்துருவோம் சமாளிப்போம் வா ஆகாகாகா கிள்ளற நீ நீ சமாளி கதவா ஏய் நீ மட்டும் சமாளிச்சு கிழிச்சிருவியா சித்தப்பா வாக்கிங் வாக்கிங்னு உயிர் எடுக்கறாரு உட்காருங்க செத்தபா கைERRா மாஸ்டர் ரெண்டு டீ கொடுங்க ஏன் மூணு பேரா வந்துட்டு ரெண்டு டீ சொல்றீங்க ஏன் அந்த கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு டீ சாப்பிட மாட்டாரா அவரு டீ சாப்பிட்ற வேணான் அவருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் சரி சுகர் இல்லாம போட்டு தரா அவருக்கு பால் கம்ப்ளைண்ட் பால் சாப்பிட மாட்டாரு சும்மா குடிக்க சொல்லுங்க சார் இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் என்னடா இப்படி உண்மையை சொல்றான் பாடி எங்க விட்டு எஸ்கே பண்ணலாமா நீ சும்மா இரு யோ கேள்வி மேல கேள்வி கேட்டுக்காத கேக்குறத போட்டு குடு டீ ஸ்ட்ராங்கா லைட்டா அந்த கர்மாந்திரத்தை எப்படி குடிச்ச என்ன குடுத்தா பங்காளி எதிரில் உட்காந்து நம்மளே முடிச்சு முறிச்சு ஒரு ஒருவேளை சிஐடியாக இருப்பானோ கம்னு நானே பயந்து போயிருக்கேன் நீ வேற பிள்ளை சொல்ற அவன் சந்தேகப்படாம இருக்கிறதுக்கு அந்த பேப்பர் எடுத்து இது கையில கூட படிக்கிற மாதிரி இருக்கும் பேப்பர்லாம் எல்லாம் அது சரி இந்த ஆள் எவ்வளவு படிச்சிருக்கான் எவனுக்கு தெரியும் படிக்க தெரியுமா இல்லையா யாருக்கு ஐயோ அறிவு கொழுந்த நான் எங்க போய் அடிச்சுக்கிறது பேப்பர் எடுத்து இவன் கையில குடுற படிக்கிற மாதிரி இருக்கும் சொல்றது கேளு அடிச்சானா நீ செத்துருவ சித்தப்பா பேப்பரை ஃபுல்லாக படிச்சுட்டு வீட்டுக்கு வந்து என்ன நியூஸ்ன்னு சொல்லணும் அம்மா அம்மா சித்தப்பா வந்து ஒன்லி ஹெட்லைட்ஸ் தான் படிப்பார் யோ டீ குடியா எவ்வளவு நேராயாச்சே மாஸ்டர் காசு நாளைக்கு தரேன் ஏன்டா காசு இல்லாம டீ குடிக்க வர்றீங்க மரியாதையா காசை வச்சிட்டு போ துட்டு தரலன்னு வெச்சுக்க சுடு தண்ணி தூக்கி மூஞ்சில ஊத்துறேன் தங்காலி மூஞ்சில சுடு தண்ணி ஊத்துறேன் ரானே எதை வச்சு சொல்றான் அவன் டீயே தாண்டா சுடு தண்ணி காசு கொண்டா இருக்கல காசா அய்யயோ மொத்த காசும் கல்லா போட்டியில வச்சு பூட்டிட்டு வந்துட்டேன்னு நைசா ஏந்து ஓடிலாமா உங்க கூட பெரிய இம்சடா ஃபேஸ் பிளீச் பண்றதுக்கு வந்து இந்த கிழமை பாக்கெட்ல காசு வச்சிருப்பான் பாக்க ஐம்பது ரூபா வச்சிருக்கா இது கொண்டு போய் டீ காசு கொடுத்துட்டு மீதி வாங்கிட்டு எனக்கு இது வருது நான் போயிட்டு வந்துடுறேன் நைஸா இந்த பாடியை என் தலையில கட்டிட்டு எஸ்கேப் பாரலான்னு பாக்குறியா எனக்கும் வருது நானும் வரேன் வா எனக்கு வந்தாலே உனக்கும் வந்துடும்டா சாரி பெரிய தொந்தர விடாவா நான் வந்துருவேன் இவனுக்கு வந்துச்சுனா டேய் அவர் பேப்பர் படிக்கிறாருல அவரை டிஸ்டர்ப் பண்ணாத நீ வா கிளம்பு அப்படிங்க சும்மா உட்கார சித்தப்பா தூங்காம பேப்பர் படிங்க மாஸ்டர் எங்க போறது இங்க வந்து பால் சட்டில போ கேக்குறான் பார் கேள்வி வந்தா அப்படிங்கன்னா ஓரமா போயா

அதுலதான் எல்லா செய்தியும் புட்டு புட்டு தெளிவா என்ன செய்தி நீ உத்து நீத்து இருக்க என்ன தலைப்பு செய்தி சொல்லு பாப்போ என்ன நான் கேக்குற நீ சும்மாவே இருக்கிற என்னன்னு சொல்ல என்ன தல என் மேல கோவமா என் பேசவே மாட்டேங்கற என்ன காலையில அடிச்சிட்டியா

பேசாமல் பெரிய லெவலில் எதனா பிஸ்னஸ் பண்ணலாம் என்னது ப்ராப்பர்ட்டியா அங்கே இருக்கிறது ரெண்டு துருபுச்ச கத்திரிக்கோல் ரெண்டு உடஞ்சி போன சீப்பு பிளாக் அண்ட் ஒயிட் கலந்து ஒரு கிலோ முடி அதை வச்சு என்ன பண்ண முடியும் அதை வச்சு ஒன்று ஆ தே அங்கே போடுறா என்ன கஸ்டமர்லாம் வீடு தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்களா அங்கே ஐயோ கவலைப்படாத தலைவா அட்ரஸ் கிட்ட வந்துட்டோம் என்னடா பணத்தை உட்கார வச்சிட்டு அதான் என்ன ஆச்சுன்னு தெரியல போயிடலாம் என்ன தூட வந்துட அங்கே அம்பானு விட்டுக்கனு வந்துட்டீங்க அம்பானு விட்டுக்கனு வந்தாலும் வந்த பாத்தியா அத பாருங்க தலைவர் மப்புல இருந்தாலும் எவ்வளவு சோக்கா குந்திங்க இருக்காரு பாருங்க குடியார பையில உனக்கு அப்புறம் எங்க அட்ரஸ் கிடைச்சது அவரே சொன்னாரு அவர் எப்படி சொல்லுவாரு அவரு சொல்ல என்ன அவர் பயில உள்ள விசிட்டிங் கார்டு சொல்லிச்சே கடைக்கு வர கண்ட கைசரிகள் எல்லாம் விசிட்டிங் கார்டு கொடுக்காத கொடுக்காதன்னு கேட்டியா நீ ஒரே ஒரு விசிட்டிங் கார்டு ஒருத்தங்க கிட்ட தான் கொடுத்தேன் அதுவும் வம்பல போய் முண்டிச்சு பாத்தியா பாத்தியா தலைவரே உள்ள இஸ்திரமே படுக்க வைங்க அப்புறம் வண்டி இஸ்து ஓர்மா விடுங்க காலையில போதை தெரிஞ்ச உடனே வண்டி இஸ்து என்ன தலைவா படிச்ச பக்கமே படிச்சுக்கிட்டு இருக்கிற மாத்தி படிய வட்டே சரிய வண்டி இது உலத்தை ஒழிச்சு கட்டியாச்சுன்னு பார்த்தா திரும்ப இந்த குடிகார நாய் இங்க கொண்டாந்து விட்டு போயிட்டானே இப்போ என்னடா பண்றது ஆளை பாக்குறதுக்கு நரம்பு மாதிரி தான் இருக்கிறான் பேசாம நரபலி கொடுத்துருவோமா ஏடா டேய் பணத்தை எப்படி நரபலி கொடுக்குற

லெ திருப்பு திருப்புடா போட்டு ஆ சொல்லுங்க சொல்லுங்க நம்மளா சரி சரி வாங்க பாத்துக்கலாம் சரி ரைட்டு முடிச்சிடலாம் நீங்க ஒண்ணு கவலையே படாதீங்க நான் பாத்துக்கறேன் சார் போنه வைங்க சார் யார் வந்திருக்கா பாருங்க யோ யார் يا நீங்க லா ஸ்டேஷன் ட்ரை சைக்கிளோட வர்றீங்க இந்த அல என்னடான்னா மெழுகு பொம்மை மாதிரி ஓகாந்திருக்கா என்ன சார் இது யாருன்னு தெரியலையா 10 லட்சம் ரூபாய் பார்ட்டி 10 லட்சம் ரூபாய் பார்ட்டியா சார் ஒரு தீவிரவாதியோட உயிரோடுவோ பணமாவோ kurta பத்து லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கொடுக்கறதா பத்திரிகையில விளம்பரம் கொடுத்தீங்களே அந்த தீவிரவாதி இவன் ஆமா இந்த பாருங்க சார் நாங்க தான் பிடிச்சு அவனை கொன்னு உட்கார வச்சு கொண்டாந்துருக்கோம் அந்த பத்து லட்சம் பணத்தை கொடுக்க கொடுங்க சார் வெயிட் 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 நீங்க தான் அந்த ரெண்டு பேரா உங்க ரெண்டு பேர்ல யார் அவனை கொண்டான்னு தான் பத்து லட்சத்தை நான் கொடுக்க முடியும்

பணத்துக்கு ஆசைப்பட்டு கொலகாரங்க போலி விளம்பரத்தை பார்த்து நல்லா ஏமாந்துட்டோம் எப்படி எங்க டிபார்ட்மெண்டோட ஐடியா ஐடியால சாணி கரைச்சி ஊத்தா பசுமடு சனியா எருமடு சனியா ரொம்ப முக்கியம் அது என்னடாச்சு என்னடாச்சு சும்மா ஆக்ட் கொடுக்குறேன் நெஞ்சு நெஞ்சு ஒலின்னு சொன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஆப்பிள் ஜூஸ் எல்லாம் கொடுப்பாங்க அப்படியே எஸ்கேப் ஆகிடலாம் நீ மட்டும் எஸ்கேப் ஆகணுமா எனக்கு தான் நெஞ்சு வலிக்குதே சார் எனக்கு நெஞ்சு ஒலிக்குது சார் என்னைய ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஆரஞ்சு ஜூஸ் கொடுங்க சார் அதெல்லாம் அரசியல்வாதிக்கு தான்டா உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இல்லை உங்களுக்கு எல்லாம் கேப்பா சார்

भर्रर्रार बिस्ट तेनाली रामंदा होशियार होशियार बिष्ट तेनाली रामंदा बर्रार बर्रु ब बिष्ट तेनाली रामंदा होशियार होशारु मस्त तेनाली रामंदा